ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அது மாதிரி ஆடி மாதம் முடிகிறது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்பது பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிறது அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அமாவாசை. அதுக்கு அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய அமாவாசை. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் மூணாம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க, பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது அறுபத்தி நாலு பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி ப நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை. அது என்ன சாமி ஆடி அமாவாசை, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசையில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்து பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண மாற கட்டங்களில் நல்ல ப பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி கிருத்திகை. இந்த கா ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள். அப்போ அந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க. ரெண்டாம் இடத்துல ஆண் ராசி, காற்று ராசி சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது. வக்கரகதியாக இருந்தாலும் பணவரவுக்கு வரவுக்கு தடங்கள் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றம் என்ன அப்படின்னா, குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய விசேஷம். உங்களுடைய ஏழாம் இடம் நல்ல ஒரு பெரிய ஒரு அதாவது வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதனால் அப்படின்னா மூன்று கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சு ஏழாம் அதிபதிகள், அதாவது அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தால்னா ஒம்பது பத்து அதிபதிகளும் அதிபதிகளும் சேர்ந்து சப்தமத்தில் போய் இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியதும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக புதிய முயற்சிகள் எல்லாமே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அளவிட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய முயற்சியை செய்வீங்க. அந்த முயற்சியில் வெற்றியும் காண்பீங்க. கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குரு பார்வையும் இருக்குது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துறது ஒரு பெரிய விசேஷம். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் ஆடி மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது மகர ராசியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி இருப்பார்கள், சொந்த தொழில் செய்கிறவர்கள் எப்படி இருக்காங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹரசர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா பிரமாதமாக சொன்னீங்க. மகரம் அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க சோம்பேறி அப்படிம்பாங்க. சோம்பேறி கிடையாது, அவங்க காரியக்காரங்க. அவங்களோட காரியத்துக்காக என்ன ரேஞ்சுக்கு வேணாலும் இறங்கி போவாங்க. அடுத்தவங்க காரியம்னாக்கா பார்ப்போம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று. அடுத்தது அவங்களுடைய வாக்குஸ்தானத்திலேயே அவங்களுடைய ராசியாதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்காரு. மூணாம் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டமானது. அப்போ கம்யூனிகேஷன் பாவம் வலுத்திருக்கு, வாக்குஸ்தானமும் வலுத்திருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள். இப்போ ஒருத்தருக்கு நான் நாளைக்கு பணம் தரேன், அது பண்ணித்தரேன், இது பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்க அதை முடிக்கக்கூடிய காலகட்டங்கள், வாக்கு பலிதம் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது நம்பர் ரெண்டு, அஞ்சில் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். தன்னோட விசேஷ பார்வையான ஒம்போதாம் பார்வையால் பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையால் பார்க்கும்போது சுயமுயற்சி எடுக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள். ஒன்றும் ஒரு உதாரணம் எடுத்துக்கலாமே. தொழில் தொடங்கணும், நான் இத்தனை நாளாக அடிமை வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன், தொழில் தொடங்கணும், தனியாக ஒரு தொழில் தொடங்கணும், அதில் நானும் ஒரு முதலாளி ஆகணும் அப்படின்னு நினைக்கிற மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பார்க்கும் பொழுது அதற்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தனக்காரகன் வந்தாச்சு அப்படின்னாலே நம்மளோட இப்போ பாரத தேசத்தில் பொறுத்தளவுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்ன்னு வருது. இப்போ இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி தொடங்குறது மிக எளிது. உங்களுக்கு மூளை மட்டும் இருந்துட்டால் போதும், பணத்தெல்லாம் அத்தனையும் கவர்மெண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணி நல்லபடியாக கொண்டு போகிறது. அப்போ இதுவரையிலும் தொழிலாளராக இருந்தவங்க முதலாளியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி வர மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அடுத்தது தொழில் ஸ்தானம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். பத்துக்குடைய சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார்.
கண்டிப்பாக மனைவி வந்த நேரம் தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ஏழு ஒம்பது தொடர்பு. இப்போ பார்த்தோம்னாக்கா அஞ்சு ஏழு பத்து தொடர்பு வருது. சந்தான பாக்கியம், அதே போல் புத்திரர்கள் வந்த நேரம் குடும்பம் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணமான நேரம் தொழில் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பத்துக்கு உண்டானவர் பதினொன்றுக்கு உண்டானவரான செவ்வாய் அவர் அஞ்சாம் இடத்துல இருந்து சத சப்தமாக பார்வை பார்க்குறார். வண்டி வாகனம் நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ரொம்ப நாளாக நான் ஒன்று கொடுத்தனத்திலே இருக்கிறேன் அப்படி நினைக்கிறவங்களுக்கு இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான பொருளாதாரத்தை தனக்காரனான குரு பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ சுயமுயற்சி எடுத்தோம்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அதே போல் மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. ஆறுக்குண்டானவர் ஏழில் இருக்கார். அதே போல் எட்டுக்குண்டானவரும் ஏழில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் கலத்திர காரகனும் அங்கேயே இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகி கண்டிப்பாக இந்த ஆடி பதினெட்டு முடிஞ்ச விட்டு, பெரும்பாலும் நம்மளுடைய இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, ஆடி அப்படின்றத பொறுத்தவரை பித்திருக்கள் மாதம், ஆடி அப்படின்றது தெய்வங்கள் மாதம். அதனால் அந்த காலகட்டங்களில் எந்த விதமான சுப நிகழ்வும் நிகழ்த்தக்கூடாது வீட்டில், அதனால் கோயில்களில் தான் சுப நிகழ்வு நிகழ்த்தணும் அப்படிம்பாங்க. பட் ஆடிப்பெருக்கு முடிஞ்சிருத்து அப்படின்னு சொன்னாக்க சுபகாரியங்களை தொடங்கலாமா? சுபகாரியங்களை தொடங்கலாம். அப்போ திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அப்படின்றது சனி தொடர்பும் குரு தொடர்பும் வரும்பொழுது தான் திருமணம் வரும். இப்போ மகர ராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி நடக்குது, குரு அஞ்சில் இருக்கார். அப்போ கண்டிப்பாக திருமணம் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் நீங்கி திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கும். அடுத்தது ஏழாம் அதிபதி அப்படின்றது ஏழாம் இடத்துல இருக்கிறது சூரியன் புதன் சுக்கிரன். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக அமைஞ்சிரும். அதே போல் பிஸ்னஸ் பார்ட்னரும் நல்லபடியாக அமைஞ்சு உங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா மகர ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த ஆடி மாதம் அமோகமான மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அமோகமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் என்ன சாமி ஒரு இக்கு வைக்கிறீங்க, நடப்பு தெசா புத்தி அந்தரம் சூட்சமம் சரியில்லாதவங்களுக்கு இந்த முப்பத்தோரு நாளில் கிடைக்கக்கூடிய பயன்கள் கிடைக்காம போய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? அந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது நமக்கு உண்டான அந்த பரிகாரம் செய்யும் பொழுது வெற்றி கிடைக்கும். இதை தவிர இந்த முப்பத்தோரு நாளில் புதிய முயற்சிகள் தொடங்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்ன, அதாவது சந்திராசிரம தினங்கள் என்ன அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக ரெண்டு பேருமே சொன்னீங்க.
இப்போ வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அஞ்சாந்தேதி அப்படின்னு திங்கட்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆரம்பமாகிறது. அதன் பின்னாடி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையும் ஏழாம் தேதி புதன்கிழமையும் இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதேமாரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இதுகளை அவசியம் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. இது போக நாங்கள் எல்லா மாதமும் உங்களுக்கு அந்தந்த மாதத்துக்குரிய கிரகத்தினுடைய சூழ்நிலையும் கிரக சஞ்சாரத்தினுடைய சூழ்நிலையை வச்சு எந்த தெய்வத்தை வணங்கினால் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து எல்லா மாதமும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இது சில பேர் வந்து என்னென்னு கேட்டால் நாங்கள் அதை செய்தோம், எங்களுக்கு சரியாக வரலையே அப்படின்னு சில பேருடைய கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது உங்களுடைய தாய் தகப்பனுக்கு, அதாவது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கு. தெ தெய்வங்கிறது நாலாவது தான் சொல்லியிருக்கு. மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம் சொல்லியிருக்கு. அப்போது மாதா பிதா குரு தெய்வம்னா முதல்ல வந்து தாய், அதுக்கப்புறம் தகப்பன். அப்போ உயிரோடு இருக்கிற போது தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அவங்க வந்து தெய்வ நிலை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டத்திலையும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். இது போ இது ரெண்டை இந்த கடமைகளை செய்துட்டு மேற்கொண்டு வந்து உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். இதில் இதை செய்துட்டு நீங்கள் இந்த ப இதுகளையெல்லாம் செய்தால்தான் அந்த பலனும் சரியாக வரும், இல்லைன்னா வராது. அதனால் அவசியம் அவங்களுக்கு அதெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா வரும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து அதாவது திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போங்க. அதில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை என்றைக்கு போய் உங்களால் முடிஞ்சது என்ன முடியுமோ அதை செய்யலாம். அதுலேயும் வந்து அம்மனுக்கு வந்து வஸ்திரம் சாத்தி வழிபட்டுட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கும். அது போக தான தர்மங்கள் செய்யலாம். நீங்கள் போகிறது வெள்ளி செவ்வாயில் போக சொல்கிறோம். அந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமை போகிற போது கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு நீர்மோர் கொடுக்கலாம். அதேமாரி மதிய மதிய நேரமாக இருந்ததுன்னா தயிர் சாதங்கள் வழங்கலாம். இது போக ஏழை எளிய மக்கள், முதியோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து வஸ்திரங்கள் தர்மமாக பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா அதெல்லாம் நாங்கள் ஆளை தேடி போக முடியாது அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாஸ்டல் இருக்கிற இடங்களுக்கு தேடி போங்க. ஒரு பத்து ப பத்து போர்வை வாங்கி கொடுங்க, பத்து துண்டு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை அவங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்காக அந்த முதியோர் இல்லத்திலிருந்து கொடுப்பாங்க. அது உங்களுக்கு பெரிய தர்மமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில். அதை பண்ணிக்கிறேங்க.
மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆடி மாதம் குரோதி வருஷம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். என்ன அப்படின்னா ஏழரை சனி இருக்குது, இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். குடும்பத்துக்குள்ளே சற்று சலசலப்பு இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, முயற்சிகள் எல்லாமே கைகூடும், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஏற்றம் இருக்கும், படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா கேது பகவான் ஒன்பதாம் இடத்துலையும் சூரியனும் கடகத்தில் இருக்கிறதும் வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. கேது பகவானையாவது குரு பார்க்குறார், அதனால் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமான காலம், பண வருமானமான காலமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.